அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் முஹர்ரம் ஒன்பது பத்து எந்த அமலும் செய்ய முடியாதவர்கள் ஓதக்கூடிய சிறப்பு மிகுந்த திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றும் நாளையும் எந்த அமலும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது பீரியட்ஸ் டைமாக இருக்குது அல்லது உடல்நிலை சரியில்லை, ஆனால் நாங்களும் இந்த நாட்களில் அமல் செய்யணும், எங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திக்ருகளை மட்டும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இதுவே போதுமானது. இம்மை மறுமையின் அனைத்து தேவைக்கும் இதுவே போதுமானதாக இருக்குது. இப்போது அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹி வத்தூபு இலைஹி. இந்த சிறப்பு மிகுந்த கலிமாவை இன்ஷா அல்லாஹ் குறைந்தது பத்து முறையாவது நீங்கள் ஓதிக்கோங்க. இன்னும் இந்த ஒரு கலிமாவில் ஆறு விதமான திக்ருகள் உள்ளடங்கியிருக்கு. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர், இது எல்லாத்துக்குமே அல்லாஹ் நமக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்குறான். இன்னும் தர்மம் செய்த நன்மையும் நமக்கு கொடுக்குறான். இன்னும் நாளை மறுமையில் நன்மை தீமையை நிற்கக்கூடிய தெராசில் இதுதான் அதிக கனமுடையதாக இருக்கும். இன்னும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இந்த ஒரு திக்ரு நம்முடைய இம்மை மறுமையின் அனைத்து தேவைக்குமே இது போதுமானது. இந்த வார்த்தை தான் நாளை சொர்க்கத்தில் நமக்கு பொக்கிசமாக இடம்பெறும். இந்த திக்ரு நம்ம எந்த அளவு அதிகமாக ஓதுறோமோ அந்த அளவு இம்மையினுடைய தேவைகளையும் நமக்கு பூர்த்தியாக்கி தரும். இன்னும் மறுமையினுடைய தேவையும் நமக்கு பூர்த்தியாக்கி தரும். அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற பாவ மன்னிப்பிற்கான இஸ்திக்ஃபாரும் இதில் உள்ளடங்கி இருக்குது. இதை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். இன்னும் நம்முடைய சிரமங்களை அல்லாஹ் லேசாக்கி தருவான். ஏன்னா இஸ்திக்ஃபார் ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு அமல். இன்னும் நம்முடைய துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறது, இன்னும் நம்முடைய சிரமங்களை லேசாக்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு ஒரு வழியை காட்டி தர்றதுக்கான அற்புதமான ஒரு வழி. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை முழுவதுமாக சேர்த்து நீங்கள், இதில் ஆறு திக்ர் இருக்குது, சேர்த்து நீங்கள் ஒரே திக்ராக நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இன்னும் இந்த திக்ரை பத்து முறை ஓதிட்டு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகும் அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் இடம்பெறுது. அடுத்தது இந்த ஒன்பது பத்தில் நம்ம ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு களிமா அப்படின்னா களிமா தௌஹீது. இந்த களிமாவையும் இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த நாட்களில் நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் குறைந்த அளவு பத்து முறையாவது ஓதிக்கணும். இந்த ஒரு களிமாவை நம்ம ஒரு முறை சொன்னாலே அல்லாஹ் நமக்கு பலவிதமான நன்மைகளை எழுதுறான், அடிமைகளை உரிமை விட்ட நன்மையை நமக்கு கொடுக்குறான். இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு பதில் தர்றான். இன்னும் நம்முடைய செல்வத்தை விசாலமாக்கி தர்றான். நம்முடைய வியாபாரங்கள் தொழில்களில் பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இன்னும் இந்த ஒரு களிமாவை ஒரு முறை சொல்லிட்டு நம்முடைய துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த களிமாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நம்முடைய வாழ்நாளில் அதிக அளவில் ஓத வேண்டிய ஒரு களிமா.
அதிக அளவில் நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு கலிமா அப்படின்னா கலிமா தௌஹீது தான். எனவே இந்த கலிமாவையும் இந்த நாட்களில் எந்த அமலும் செய்ய முடியாதவங்க அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. குறைந்தது பத்து முறையாவது ஓதிக்கோங்க. அடுத்தது நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய அவசியமான திக்ரு, இன்னும் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய திக்ரு அப்படின்னா அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்கள் தான். இன்னும் நிறைய ஹதீஸ்களில் சிறப்பித்து கூறப்பட்ட இதுதான் இஸ்மே ஆசம், துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர் என்று அழைக்கப்பட்ட, இன்னும் திருக்குரான்லேயே அல்லாஹ் சிறப்பித்து கூறிய இந்த திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் ஓதுங்க. குறைந்தது நீங்கள் பத்து முறையாவது இதை அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் ஓதிக்கோங்க. அதாவது யா ரஹ்மானு யா ரஹீமு யா ஹையு யா கையூம் யா வஹாப் அப்படின்னு இதை சேர்த்து இந்த ஐந்தையுமே சேர்த்து நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ரஹ்மான் அப்படிங்கிறது மிகப்பெரிய பெயர். திருக்குரான்லேயே அல்லாஹ் சொல்கிறான் ரஹ்மான் என்ன அலையுங்கள் அப்படின்னு. இந்த ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு நம்ம மூன்று முறை சொல்லிட்டு நம்ம துவாவை கேட்டாலே அல்லாஹ் நம்முடைய துவாக்களை கபூல் செய்வான். இன்னும் யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய பெயர். இதை இந்த மாதத்தில் நம்ம ஓத வேண்டியது நமது மீது கடமை. ஏன்னா இந்த மாதத்தில் தான் உஹது போர் நடந்தது. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்ரை ஓதிட்டே இருந்தாங்க. அல்லாஹும் அவங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தினான். எனவே நமது வாழ்விலும் அல்லாஹ் அந்த வெற்றியை ஏற்படுத்தி தருவான். இறுதியாக யா வஹாப் அப்படிங்கிற திருநாமத்தையும் நம்ம சேர்த்து ஓதுறதுனால இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளும் நமக்கு நிறைவேறும். இன்னும் வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படக்கூடிய, இன்னும் மறுமையில் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு இந்த ஒரு திருநாமம் போதுமானது. யா வஹாப், பெரும் கொடையாளனேன்னு அல்லாஹ்வை அழைக்கும் போது நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்தையும் சேர்த்து நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. உங்களுக்கு இந்த வருடத்தில் எந்த மாற்றம் நிகழணுமோ, எந்த சிரமத்திலிருந்து நீங்கள் வெளிவரணுமோ அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்னும் இந்த வருடம் முழுவதும் நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை எங்களுக்கு கபூல் செய்து கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். ஏன்னா ஆஷூரா தினத்தில் நம்ம கேட்கக்கூடிய துஆக்கள் நமக்கு மறுக்கப்படாது. கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவருமே அதிக அளவில் துஆக்களை கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். துஆவும் நமக்கு ஒரு வணக்கம் தான். அதற்கும் அல்லாஹ் நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். இன்னும் இந்த சிறப்பான நாட்களில் எந்த அமலும் செய்ய முடியலை, முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க அல்லது பீரியட்ஸ் டைமாக இருக்குது அப்படின்னா கவலையே பட வேண்டாம். அதிக அளவில் நம்ம துவாக்களை கேட்டாலே நமக்கு போதுமானது. இந்த நாளில் மட்டும் கிடையாது, நம்ம எல்லா நாட்கள்லையுமே நம்ம அமல் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தோம் அப்படின்னா நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கலாம், அதுவே நமக்கு போதும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய சிறப்பு மிகுந்த திக்ருகளை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க.
அதிக அளவு நன்மைகள் செய்த கூலி அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் உங்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.